Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பருப்பு போளிங்கிற ஒப்பிட்டு செஞ்சுருக்கேங்க. கர்நாடகாவில் இது ஒப்பிட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு கர்நாடகாவில் ஒரு தண்ணி மாதிரி ஒரு பருப்பு தண்ணி இது, அதை வந்து செய்வாங்க. செஞ்சு இது போலி மேலே ஊற்றி சாப்பிடுவோம் நாங்கள். நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. கர்நாடகாவில் பிறந்து வளர்ந்தவங்க மட்டுமே இது மாதிரி செய்வாங்க. அது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு தான் இது. இது மைதாவில் மட்டும்தான் அங்கே செய்வாங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. 2 cup அளவு நான் மைதா எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சுக்கணும். இப்போ மஞ்சத்தூள் கலருக்காக நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு தண்ணி தெளித்து நம்ம பிசையணும். சப்பாத்திக்கு பிசைகிற அளவுக்கு இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா தளர்வாக இருக்கணும். இப்போ நான் காட்டுறேன் இருங்க. ஆயிலும் ஊற்றி தான் நம்ம பிசையணும். முதல்ல தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு அதன் பிறகு ஆயில் ஊற்றி நம்ம இதுக்கு வந்து தாராளமாக ஆயில் ஊற்றி தாங்க பிசையணும். மைதா மாவுக்கு குறைவான ஆயில் போட்டால் நல்லா இருக்காது, வரட்டி மாதிரியாக இருக்கும். அதனால் தாராளமாக ஆயில் ஊற்றி தான் நம்ம இது செய்யணும். அப்போ தான் சாப்பிடவும் நல்லா இருக்கும். நம்ம எப்பாவது ஒரு நாள் இதை சாப்பிட்றோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஆயில் ஊற்றிட்டேன். இன்னொரு தடவை கூட நான் ஊற்றுவேன். நல்லா ஆயில் தொட்டு பார்த்தா ஆயிலே பிசைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த போலி நல்லா இருக்கும். இப்போ நான் பாருங்கள், திரும்பி கடைசியாக ஆயில் ஊற்றி இதுக்கு ரெஸ்ட் கொடுக்க போகிறேன். நல்லா தளர்வாக இருக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி தளர்வாக இருக்கணும். தேய்க்கும் போது அப்படியே அது ஓடணும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நான் கை வச்சு தான் நான் இதை தேய்க்க போகிறேன். அது அப்படியே ஓடணும். நம்ம அதை தள்ள தள்ள அது ஓடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம செய்யறதுக்கு நல்லா இருக்கும், ஏதுவாக இருக்கும். இப்போ நான் அதை ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தா தாங்க ரொம்ப நல்லா இருக்கும். ஒப்புட்டுனா நம்ம 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சிடணும். அதன் பிறகு வேறு வேலை செய்யணும். இப்போ பருப்பு 1 கப் அளவு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வேக வைக்க போகிறேன். அரை வேக்காடு தாங்க வேகணும். இது அரை வேக்காடு வெந்தால் தான் கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நாங்கள்லாம் அரை வேக்காடு தான் வேக வைப்போம், முழுசாக வேக வைக்கிறதே இல்லை. தண்ணி பாருங்கள் இருக்குது. இந்த தண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணி வந்து பயன்படும் கடைசியாக. இப்போ பாருங்கள், இது வெல்லம். வெல்லம் வந்து 1 கப்பு, அதாவது அது 1/4 கிலோன்னா இது 1/4 கிலோ அளவு போட்டால் தான் நல்லாயிருக்கும். பருப்பு 1/4 கிலோ, மைதா மாவு 1/4 கிலோ. இதில் பருப்பு வந்து ஒரு ஒரு கப் அளவு தான் நான் போட்டிருக்கேன். ஆனாலும் இது வந்து மைதா அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். 1/4 கிலோன்னா 1/4 கிலோ அளவு எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி தெளித்து தான் நான் இதை வந்து ஹீட் பண்ணுறேன். சும்மா ஹீட் பண்ணால் போதும். நான் வந்து ஏலக்காய் தூள் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டாச்சு. தட்டி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வெறும் இந்த இது மாதிரி இருக்கு இல்லைங்களா சீடு, அதை மட்டும் தான் நான் இது பண்ணேன், தட்டி விட்டேன். இப்போ அரைச்சி வச்ச இந்த பருப்பு இதை வந்து இதில் போட்டு சேர்த்திடலாம். பருப்பு வந்து தொடும்போது ஈரமாகவே இல்லை, அப்படியே பவுட்ரு மாதிரியே இருந்தது. அந்த பக்குவத்தில் தான் நம்ம அரைக்கணும். வடிச்சிட்டு, அதாவது அரை வேக்காடு இருந்தால் தான் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வெல்லத்தோடு இது சேர்ந்து கலந்து இந்த பக்குவத்துக்கு பாருங்கள், பிசு பிசுப்பாக இல்லாமல், நம்ம பிசு பிசுப்பாகவே இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போளி. நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம அவ்வளோதாங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது ஆற வச்சிடுறேன். நான் ஃபேனுக்கு அடியில் ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த அளவு உருண்டை இருந்தால் போதும். நீங்கள் சின்ன சின்னதாக போட்டால் இன்னும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பெருசாக மீடியம் சைஸ் அளவு போளி தான், அதாவது பெருசாக தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இது ஊறி இருக்கும். அது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. நான் கொஞ்சம் நடுவில் ரெஸ்ட்டு தான் எடுத்துக்கிட்டேன். அதனால் 2 மணி நேரம் ஆயிடுச்சு மைதா மாவு ஊறுறதுக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போளி தயார் பண்ண போகிறேன். நல்லா கையில் உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை கையிலேயே நம்ம இந்த மாதிரி கையிலே தான் பண்ணணும். கையில் பண்ணால் தான் பாருங்கள் இப்படி வருது, இந்த மாதிரி நல்லா வரும். ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கோதுமை மாவு பேப்பர், பேக் பண்ண பேப்பர் தான் இது. அதை வந்து உள்பாகத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வாழை இலை இருந்தால் கொஞ்சம் அதுவும் நல்லா தான் இருக்கும். எதை எனக்கு வாழை இலை கொஞ்சம் தேட முடியல, அதனால் நான் கொஞ்சம் தூரமாக போகணும் வாங்குறதுக்காக. அதனால் நான் இதை பேப்பரை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எண்ணெயை தடவி தடவி தாங்க இந்த மாதிரி இருக்கணும். டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும் பாருங்கள், அந்த உள்ளே இருக்கிற போலி தெரியணும். அந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். உள்ளே தெரியாமல் தட்டக்கூடாது. அவ்வளோதாங்க. நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு போலியை இதில் கல்லில், சூடான கல்லில் சேர்த்தி சுட வேண்டியது தான். நல்லா பக்குவமாக சுடணும்.
இது நல்லா எண்ணெய் ஊற்றி சுடணும். ஏற்கனவே எண்ணெயிலேயே பிசைஞ்சாச்சு. எண்ணெயை தொட்டு தான் நம்ம தட்டியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தாங்க இருக்கணும். இது ஒரு 3 நாளைக்கு வரும் இந்த ஒப்பிட்டு. நாங்கள் எங்கள் அம்மா செய்யும்போது 3 நாள் வச்சுருப்பாங்க. கெடவே கெடாது, அருமையாக இருக்கும். இப்போ திரும்பி இன்னொன்றையும் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு எப்படி இதை வந்து தேய்ச்சி விடணுங்கிறது. அப்படியே ஈஸியாக வருங்க. 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சோம்னா ஈஸியாக இந்த மாதிரி வரும். 3 மணி நேரம் ஊற வச்சா இன்னும் ஈஸியாக கூட அப்படியே தள்ளின உடனே ஓடுற மாதிரி இருக்கும். இப்போ நான் எண்ணெயை தடவி திரும்பியும் அதை தட்டிட்டேன். அதை டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும், அது உள்ளே இருக்கிற போலி தெரியணும். தெரிகிற மாதிரி தான் நம்ம தட்டணும். இப்போ கல்லில் சூடான கல்லில் போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தண்ணி வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பாருங்கள். அந்த உருண்டை இருக்குது இல்லைங்களா, அந்த உருண்டையை எடுத்து அது வடித்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, பருப்பு தண்ணி, அது வந்து லேசாக தான் இருக்கும், அந்த அளவு ஒரு தண்ணியாக இருக்கும். அதில் இந்த உருண்டையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கொதிக்க வச்சுருவாங்க. நான் ஏற்கனவே இது கொதித்ததுங்கிறதுனால நான் உங்களுக்கு ஈஸியாக காட்டுறதுக்காக இதை கொதிக்க வைக்கல. 2-3 நாள் வச்சு சாப்பிடணுங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த தண்ணி ஊற்றி சாப்பிட்லாம். தண்ணியை இதில் ஊற வச்சுட்டு சுட சுட சாப்பிட்டோம்னா தேவாமிர்தமாக இருக்கும். எங்கள் அம்மா அதை மேலே நெய் போட்டு கொடுப்பாங்க, அமிர்தமாக இருக்குங்க.
Bangalore to Salem food சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you for watching.